வணக்கம் நண்பர்களே, நான் இந்த மிஷினை வந்து ரோட்ல தான் பார்த்தேன். ரோட்ல வந்து இந்த மிஷின் போயிட்டு இருந்தது. நான் அவர்கிட்ட நேரில் போய் கேட்டேன். நம்ம வந்து தீவன பயிராக இருக்கிறதுக்காக இந்த மிஷினை மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க நண்பர்களே. இவ்வளோ பெரிய மிஷின் வந்து தீவன பயிராக இருக்கிறதுக்காக எவ்வளோ காஸ்ட் செலவாச்சு அப்படின்னு நம்ம கேட்டோம். இதுக்கு வந்து அரௌண்ட் வந்து 30லேருந்து 35 லட்ச ரூபாய் வந்து செலவாகும்னு வந்து அந்த நண்பர் வந்து நம்ம கிட்ட சொன்னார். ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது சோளத்தட்டு, அது மட்டும் இல்லாமல் சூப்பர் நெய் பயிர், இந்த மாதிரி வந்து பயிர் வகைகளை அறுத்து வந்து பொடி பொடியாக ஆக்கிறது. அதுக்காக தான் இந்த மிஷினை வந்து பயன்படுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சோளம், அதாவது வந்து 70லேருந்து 80 நாள் ஆன சோளத்தட்டுகளை வந்து இவங்க எடுத்துக்கிறாங்க விலைக்கு. அதாவது ஒரு 5லேருந்து ஒரு 7 ஏக்கர் இருந்தால் டைரெக்டாக இந்த மாதிரி டிராக்டரையும் கொண்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி லாரியும் அவங்களே கொண்டு வந்துடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. கொண்டு வந்துட்டு அவங்க நேராக வச்சு அவங்களே வந்து தரத்தை எந்த அளவுக்கு தரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அவங்க அந்த தரத்தை பொறுத்து அதுக்கப்புறமா வந்து நம்ம நிலத்துல வந்து பார்த்து டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அறுவடையை செஞ்சு எடுத்துக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாவே போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொன்னாரு. நம்ம சோளம் வர்ற வரைக்கும் காத்திருந்து அதுக்கப்புறம் வெட்டுறது வந்து ரொம்ப செலவு. அதுக்கு முன்னே நம்ம வந்து இந்த மாதிரி சோள பயிரோட சேர்த்து விற்றோம்னா வந்து நல்ல ரேட்டு தான் போகுது அப்படின்னு வந்து அந்த நண்பர் வந்து சொன்னார் நண்பர்களே. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து வராங்களாம். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோ வந்து நாமக்கல்லேருந்து எடுத்தோம். அவங்க வந்து சொன்னாங்க பொள்ளாச்சிலேருந்து நம்ம வந்திருக்கோம்பா. இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஒரு 5 ஏக்கர் இருக்கு. இந்த 5 ஏக்கர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோளம் தான் பயிரிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து 70லேருந்து 80 நாளான பயிர். ஆனால் இதில் ரகம் மட்டும்தான் வேற அப்படின்னு வந்து சொன்னார். ஒரு சில பயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 10 அடி வரை நல்லாவே வளர்ந்துருக்கு. ஒரு சில பயிர்கள் வந்து கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருக்கு. அது மட்டும் தான் வந்து டன்னேஜ் வைஸாக நமக்கு வந்து கொஞ்சம் கம்மி குறையுமே தவிர மற்ற நேரத்தில் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த மிஷின் எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு பாருங்க. எந்த அளவுக்கு மிஷினை வந்து அவங்க மாடிஃபை பண்ணி வச்சிருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 80 ஹார்ஸ் பவரில் இந்த டிராக்டரில் வந்து இந்த மிஷினை வந்து அவங்க அசம்பிளி பண்ணி வச்சிருக்காங்க. செமையாக கட் பண்ணி எல்லாத்தையும் தூள் தூளாக தள்ளிடுது நண்பர்களே. அந்த அளவுக்கு வந்து இந்த மிஷின் வந்து ஷார்ப்பாகவும் இருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு கட் பண்ணி வெளியே தள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு. விவசாயம் கட்டி நம்ம கேட்டதுக்கு வந்து விவசாயிகளும் சொல்றாங்க, நிறைய நாள் பாதுகாக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைப்பா, நல்லா வந்து வளர்ந்து வந்துருச்சு, அதுக்கப்புறம் நம்ம விற்க வேண்டியதானே, நம்ம ரேட்டுக்கு வந்து வந்துருச்சுன்னா நம்ம கொடுத்துட வேண்டியதுதான். 70லேருந்து 80 நாள்ல நல்ல ஒரு அறுவடையும் கூட. இந்த மாதிரி வந்து வெயில் காலங்களில் இந்த அறுவடை வந்து ரொம்ப விவசாயிகளுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். ஏன் சோளமாக வச்சு நீங்கள் சோளத்தை வந்து பிரித்து விற்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட கேட்டோம். அவர் வந்து நமக்கு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை தம்பி, சோளமாக வச்சு விற்கிறதுக்கு எங்களுக்கும் நாங்கள் இதுக்கு முன்னெல்லாம் அப்படி தான் வச்சு விற்றுட்டு இருந்தோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து ஒரு ஒரு 10 நாள் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது. அதாவது வந்து அறுவடைக்கு வரணும், நல்லா வெயில் காயணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரமும் அதாவது வந்து சோளமும் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ரேட்டுக்கு நம்ம கிட்ட எடுத்துக்கிறாங்களே தவிர மற்றபடி வேற பிரச்சனைகள்லாம் இருக்குது தம்பி. மழை வந்துருச்சுன்னா அது நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திடும், நல்லா காய வைக்கணும், அதுவும் வந்து நல்ல ஒரு தரத்தை கொண்டு வந்து கொடுத்தாதான் நம்ம வந்து அந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த விவசாயி நம்ம கிட்ட சொன்னார் நண்பர்களே. பாருங்க எந்த அளவுக்கு மிஷின் வந்து அடியோட கட் பண்ணுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல வந்து தண்ணி விடக்கூடாது. அதாவது வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னே ஒரு 4 நாளைக்கு முன்னே வரைக்கும் தண்ணி விடாத வந்து நம்ம இந்த இதை வந்து வச்சிருக்கணும் சோளத்தை. அப்போதான் வந்து டிராக்டர் இறங்காம போய் அடியோட கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம் அப்படின்னு வந்து அந்த சைலேஜின்ற தீவன புல்லுக்காக வாங்குற நண்பர் வந்து நம்ம கிட்ட சொன்னார். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போதைக்கு வந்து கொஞ்சம் அறுவடை எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுமே தவிர மற்றபடி நமக்கு அவங்க கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நம்ம அவங்களுக்கு சொல்லிடுவோம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஒரு வீடியோவோ இல்லை நம்மளும் நம்ம நேரில் கூட போய் பார்த்து நம்மளோட தேவைக்கேற்ப கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்க வேண்டியது தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. பங்கரில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு அங்கேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து 50-50 கிலோவாக வந்து சேல் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வழிமுறை தான். வறட்சியான காலங்கள்லையும் வெயில் காலங்கள்லையும் வந்து பசுந்தீவனம் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்ற இதுக்காக தான் இந்த மாதிரி ஃபேக்டரியை வச்சு நடத்துகிறதா வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதியும் வந்து அவங்களே வச்சிருக்கிறதுனால விவசாயிகளுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து வற்புறுத்துறதெல்லாம் நம்ம கிடையாது. நேரடியாக நம்ம வந்து அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ரேட்டு ஃபிக்ஸ் ஆனாவே வந்து நம்ம போகிறோமே தவிர யாரையும் வந்து வற்புறுத்தி எந்த விவசாயியும் வந்து வற்புறுத்தி எல்லாம் நம்ம வந்து கேட்கறதில்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. அது வந்து ஒரு ரொம்ப என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம்தான். அவங்களுக்கு பிடிச்சிருந்தாவே அவங்க கொடுக்கட்டும், இல்லைன்னா நம்ம வந்து கேட்கறதெல்லாம் கிடையாது. அவங்களா வந்து இந்த மாதிரி நிறையா பேர் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோமே தவிர இந்த மாதிரி ரேட்டு உடனே டேரெக்டாக டன்னேஜில் போய் வேபிரிட்ஜில் வெயிட்டை போட்டு அதுக்கு என்ன ரேட்டு வருதோ அன்றைக்கே நம்ம வந்து ரேட்டை அவங்க கிட்ட அப்படியே கொடுத்துட்டு நம்ம சோள இதை வந்து நம்ம கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சைலேஜ் தீவன பில்லுக்காக தான் இது வந்து ரெடி பண்ணுறாங்க பங்கரில் வச்சு. இந்த மிஷின் மூலியமா இந்த சோளத்தட்டு அதுக்கப்புறமா சூப்பர் நெய் பயிறு இந்த மாதிரி வந்து தீவன வகைகளெல்லாம் வந்து அறுத்து பொடி பொடியாக வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இல்லை நானே வந்து சைலேஜ் ரெடி பண்ணிப்பேன், எனக்கு வந்து மிஷின் மட்டும் வந்தாலும் சரி அப்படின்னு வந்து சொன்னாலையும் அதுக்கும் வந்து அவங்க வந்து மிஷின் வச்சு கட் பண்ணி அவங்களுக்கு டன்னேஜ் வைஸ் கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. இல்லை நான் நிலத்துல நானே வச்சிருக்கேன், எங்கிட்ட வந்து மாட்டு பண்ணை இருக்குது, நான் கட் பண்ணி நானே வச்சுக்கணும், எனக்கு வந்து மிஷின் மட்டும் இல்லை, இந்த மாதிரி கட் பண்ணி கொடுப்பீங்களா, இல்லை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி டைரெக்டாக லோடே வந்து எங்கிட்ட வந்து இறக்குறீங்களான்னு சொல்லி கேட்டாலையும் அதையும் வந்து அவங்க செஞ்சு தரதா வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. இதுதான் வந்து இதில் முக்கியமான ஒரு விஷயம். நம்ம லோடு கணக்கில் அப்படியே கேட்டாலும் சரி நமக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துறதா வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சோளத்தட்டு விதைச்சிருந்தா கான்டாக்ட் நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நேராக வந்து அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி அவங்க கூட பேசி உங்களுக்கு கட்ட இருக்கு ஒரு 5லேருந்து 7 ஏக்கர் நிலத்துல வந்து இந்த மாதிரி நான் விதைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கிறதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட நீங்கள் பேசி பாருங்க. உங்களுக்கான ரேட்டு வந்துச்சுன்னா அந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் கொடுத்துக்கலாம்.
இதுல பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் வச்சிருந்தா அந்த பைப்புகளெல்லாம் எடுக்க வேண்டியதா இருக்கும். தெளிப்பு நீர் பாசனம் வச்சிருந்தாலையும் வந்து அந்த பைப்புகளை வந்து எடுக்க வேண்டியதா இருக்கும். அது மட்டும் இல்லாம மாஞ்செடியோ இல்ல தென்னஞ்செடியோ வச்சிருந்தா அந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனை வரும் அப்படின்னு வந்து இந்த நண்பர் வந்து நம்ம கிட்ட சொன்னாரு, தெரிவிச்சாரு. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும்பா, சில நேரத்துல வெட்டாத கூட போயிருவோம் நம்ம, அதுக்காக வந்து அவங்க வந்து கோவிச்சு கூடாது விவசாயிங்க அப்படின்னு வந்து நம்ம கிட்ட தெரிவிச்சாரு நண்பர்களே. இது ஒரு முக்கியமான ஒரு குறிப்பும் கூட. ஏன்னா நம்ம மாஞ்செடி வச்சிருக்கோம் இல்லை தென்னஞ்செடி வச்சிருக்கோம், வேற ஏதாவது பயிர் வகை செஞ்சிருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த மிஷின் போய் கட் பண்ணி வெளியே எடுத்துட்டு வரோம்னா அது முடியாது, அது சாத்தியம் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுதான் வந்து இதுல முக்கியமான ஒரு குறிப்பு. உங்ககிட்ட இந்த மாதிரி சோளம் இருந்தா நீங்க கான்டாக்ட் நம்பர்ல வந்து பேசி பாருங்க, என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து தெளிவுபடுத்திடுவாங்க. அது மூலியமா வந்து நீங்க அவங்க வந்து எடுத்துக்கிறதா இல்லையான்றது முடிவு பண்ணுவாங்க நண்பர்களே. இதுதான் இதுல முக்கியமான ஒரு குறிப்பும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வந்து